அரை கிலோ நண்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 6 பூண்டு, 10 போல் சின்ன வெங்காயம், 10-15 சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, இதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி இது எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், சோம்பு போட்டிருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்ச மசாலாவையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயெல்லாம் எல்லாமே பச்சையாக போட்டிருக்கோம். அதனால் எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலா நல்லா வதங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை எடுத்து போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நண்டு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம். குழம்பா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. நான் கிரேவியாக இருக்கிறதுனால நண்டு முங்குற அளவுக்கு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மூடி போட்டு அப்படியே நல்லா தண்ணி சுண்டி வர்ற வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இந்த மசாலாவில் பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். கடைசியாக மல்லி இலை, கருவேப்பிலை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான பெப்பர் நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சளி பிடிக்கிற நேரத்தில் குழந்தைங்களுக்குலாம் அந்த நல்லா இந்த மசாலா போட்டு சாதத்தில் பிசைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.